அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, வபஅத். அன்புக்கினிய எனதருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. ரமதானில் முப்பது நினைவூட்டல்கள் என்ற இந்த தொடரில் பனிரெண்டாவது நாளாக நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு என்னென்னா சுஹூர். சஹர் நேரத்தினுடைய உணவு அப்படிங்கிறது மிக முக்கியமான உணவு. நோன்பு பிடிக்கும் பொழுது ஃபஜருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சஹர் நேரம், இந்த சஹர் நேரத்தில் நாம் உணவு உண்போம். இந்த உணவை வந்து ஸ்கிப் பண்ணக்கூடாது, இதை விட்டுவிடக்கூடாது, இதை வந்து நிச்சயமாக நாம் உண் உண்ண வேண்டும் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆசை. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தசஹரு, நீங்கள் சஹர் செய்யுங்க, சஹர் நேரத்தில் உணவை உண்ணுங்க, குறைந்த அளவாவது அந்த உணவை நாம் உண்க வேண்டும். ஃப இன்ன ஃபிஸ் சுஹூரி பரக்கா என்று சொன்னார்கள். சஹர் நேரத்தில் உணவு உங்கிறது அப்படிங்கிறது பரக்கத்தான உணவு, அபிவிருத்தி இருக்கக்கூடிய உணவு. அன்பானவர்களே, அந்த நேரம் அப்படிங்கிறதே மிக முக்கியமான நேரம், தஹஜ்ஜத்தோடைய நேரம் அது. நாம் சஹருக்காக எந்திரிக்கும் பொழுது செய்ய வேண்டிய மிக முக்கியமான சில விஷயங்களை எனக்கும் உங்களுக்கும் நினைவூட்டுறேன். முதலாவது, நாம் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்க் வலஹுல் ஹம்த் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், வலா இலாஹ இல்லல்லாஹ், வல்லாஹு அக்பர், வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ், ரப்பி ஃபிர்லி. இந்த துவாவை ஓதணும். இந்த துவாவை யார் ஓதி அதற்கு பிறகு ஒது செய்து இரண்டு ரக்காத்து தொழுகிறார்களோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுடைய எல்லா துவாக்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றான். அது மட்டுமல்ல, அந்த தொழுகையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்றுக்கொள்கின்றான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இன்றைக்கி நம்முடைய வாழ்க்கையில் பல தேவைகள் இருக்கின்றது. இன்மைக்கும் தேவைகள் இருக்கின்றது, மறுமைக்கான தேவைகளும் இருக்கின்றது. ஆகவே இந்த துவாவை ஓதிவிட்டு நாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் அதிகமாக துவா செய்து இரண்டு ரக்காத்தை தொழக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்படுத்தியிருக்கின்றான். எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படியான நன்மையான காரியங்களை செய்வதற்கு தௌஃபீக் செய்ய வேண்டும். சஹர் சாப்பாடை நாம் நிச்சயமாக விட்டுவிடக்கூடாது. அந்த உணவுல பரக்கா இருக்கின்றது. அந்த நாள் முழுவதுமாக நம்மளை எனர்ஜியாக வைக்கிறது அந்த உணவு தான் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே குறைந்தபட்ச உணவையாவது அந்த நேரத்தில் நாம் சாப்பிடணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாப்பிடத்துக்கு நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் இது ஒரு சுன்னா. நிச்சயமாக நாம் சஹர் சாப்பாடை சாப்பிட வேண்டும். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் வபாரக்கல்லாஹு ஃபீக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.